கோவை கோல்டு விங்ஸ் பகுதியில் இயங்கி வரும் தனியார் லாட்ஜை விற்பனை செய்வதற்காக அங்குள்ள சிவன் கோயிலை மாநகராட்சி மேயர் இடிக்க முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதை தடுக்க வலியுறுத்தி பாஜக மாநில தொழில் பிரிவு துணைத் தலைவர் செல்வகுமார் தலைமையில் பக்தர்கள் கலெக்டர் கிராந்தி குமாரிடம் மனு அளித்தனர்.
அதில் ஆறு மாடி கட்டணம் கட்டுறது முதல் தவறு. அந்த ஆறு மாடி கட்டடத்தில் வந்து காலேஜ் பசங்களை தங்க வைக்கிறேன். இப்போ நமக்கு ரைடெல்லாம் வந்தாங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு வாரம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நீலாம்பூரில் ரைடு போய் மாணவர்கள்லாம் பிடிச்சாங்க. அந்த மாதிரி இங்கேயும் மாணவர்கள் தங்குறாங்க, எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. அவருக்கு இடத்துல இருக்குது, அந்த லாட்ஜுக்காரருக்கு சிக்கலாக இருக்குது, லாட்ஜ் விற்கணும்னா அதிக விலைக்கு போக மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இந்த கோயில் இடிக்கிறதுக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றா நூற்றி ஐம்பது ஆண்டு பழமையான கோயில், வழிபாடு நடக்குது. இன்றைக்கி வந்து மக்கள் வந்து நூறு பேர் வந்திருக்காங்க. எல்லாருமே கோயிலுக்கு சேர்ந்தவங்க, கோயிலுக்கு ரெகுலராக போகிற பக்தர்கள் நூறு பேர் வந்திருக்காங்க மனு கொடுக்கறதுக்காக. இதனால் வந்து நம்ம திமுகவுக்கும் மேயருக்கு என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா, இது போன்ற கோவில் இடிக்கிற அக்கறை காட்டாதீங்க, நிர்வாகம் பண்ணுங்கள். நீங்கள் எந்தெந்த இடத்துல வந்து சிக்கல் இருக்கோ அதில் கவனம் செலுத்த விட்டுட்டு பணம் வேணும், தனியார் நபருக்கு வந்து லாபம் சம்பாதிச்சு கொடுக்குற நோக்கத்தில் வந்து நீங்கள் கோயில் எடுக்க போகிறத வந்து முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியாது. பாஜக முழுமையாக இதை பொதுமக்களை திரட்டி போராடும், தேவைப்பட்டால் எந்த போராட்டத்துக்கு போ செல்றதுக்கு தயாராக இருக்கும். அதனால் கோவில் இடிக்கும் முயற்சியை மாவட்ட நிர்வாகம் மாநகராட்சி நிர்வாகம் கைவிடணும்னு கேட்டுக்கிறோம்.
நீங்க சொல்ற அந்த ஐஸ்வர்யா லாட்ஜுக்கு.
நம்ம வந்து பல முறை ஆர்டிஐ போட்டோம். அந்த ஆர்டிஐயில் வந்து அனுமதி அளித்ததற்கான ஆவணங்கள் மாநகராட்சியிடம் இல்லைன்னு இல்லைன்னு த பதில் தர்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அனுமதி எங்கேயுமே கிடையாது. அப்போ மாநகராட்சி வந்து உண்மையிலே நேர்மையாக எடுக்கணும்னா அந்த லாட்ஜ் மேலே நடவடிக்கை எடுக்கணும். லாட்ஜை வந்து இழுத்து மூடணும், சீல் வைக்கணும், சட்டவிரோத நடவடிக்கை கைது பண்ணணும். அதை விடுத்து கோயில் இடிக்கிற எந்த வகையில் நியாயம்? இது வந்து யாருமே ஏற்று பொதுமக்கள் வந்து இன்றைக்கி ம ரோட்டில் வந்து போராட்ட தயாராக இருக்காங்க.